அந்த கட்சியை கபலிகரம் பண்ண பார்த்தார்கள் ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள் அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்றும் நமக்கு காப்பாற்றிக் நன்றி மறப்பது நன்று நன்று அல்லது நன்றியை மறுப்பது நன்றி பல ஆண்டுக்கு முன்னாவே முன்னவே வள்ளுவன் ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவன் வள்ளுவன் அப்படி நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம் இன்றைக்கு கூட்டணி சேருவது அவ்வப்போது நெருக்கிற நிகழ்வு தேர்தல் நேரத்திலே கட்சிகள் வெற்றி பெற வேண்டும் எதிரிகளை வீழ்த்த வேண்டும் அதுக்கு தகுந்த அரசியல் வியூகம் ஏற்படும் அந்த அடிப்படையில் நம்ம கூட்டணி அமைக்கிறோம் இதே திமுக கூட்டணி வச்சதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சாங்கல்ல ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சாங்க அப்பெல்லாம் அவர்கள் பேசல இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைத்தவுடன் பயம் வந்துவிட்டது நடைபெற்ற தேர்தலில் தோல்வியுற்றுவோம் என்று பயம் வந்துவிட்ட காரணத்தினாலே இன்றைக்கு ஏதோதோ பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் எதற்கும் கவலைப்படுவதில்லை இன்று வரை மத்தியில் ஆளுகின்ற நமக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கவில்லை